நகை விஷயத்த எங்கள் குடும்பம் கொஞ்சம் மறந்ததும் விற்க பிளான் பண்ணி அதுவும் அந்த ஓடுகாலுக்கிட்டே கொடுத்து அனுப்பி ஃபைனான்ஸ் கம்பெனியில் விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கீங்க.
என்ன உளறாரு இவரு?
சும்மா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்காத, நிறுத்துன. என்ன உன் மகன் ஜெயிலுக்கு போனதுக்காக எங்களை பழி வாங்கலாம்னு நினைக்கிறியா? அதுக்காக கண்டபடி கதை கட்டுறியா?
கோமதி.
மாரி, நீ சுமாரு. ஏ ஓடுகாலி, வாங்கிட்டலாம் எனக்கு பேச்சே இல்லை. உன் புருஷன் அதான் அந்த மானஸ்தான், பத்துக்கு பத்து கடைக்காரன், அவனை கூப்பிடு, அவன்கிட்ட தான் எனக்கு எனக்கு பேச்சு.
உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காகலாம் எங்க அப்பாவை கூப்பிட முடியாது.
ஏய், உங்க அப்பா இங்க வந்தாவனுண்டா, உங்க அப்பா இங்க வரலன்னு வச்சுக்க, வர்ற வப்பான். போ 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 போய் எங்க அப்பனை கூட்டு வா.